Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இப்போ நம்ம வந்து பார்க்குறது coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு 995 தான் உங்களுக்கு வந்து வருது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக ரேட் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீஸ் எல்லாமே 995க்கு பிலோ 1000க்கு கீழே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksலேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். காட்டன் சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலம்கரி பிரிண்டோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிங்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லுல டசல்ஸோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பர்வாவும் இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. இந்த ரேட்டுக்கு இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. மோர் தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்கங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. 995 அந்த ரேஞ்சுக்கு வர்ற கலெக்ஷன்ஸ் தான் இது. இந்த பேட்டர்ன் எல்லாம் பாருங்களேன், 995க்கு எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. ஒரு ஸ்கின் கலர் வித் பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸும் வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். மறக்காம மிஸ் பண்ணிடாம பார்த்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, 895 மட்டும்தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் உங்களுக்கு வந்து இருக்குங்க. 895 வந்து ஒண்ணு, அதுக்கப்புறம் 995 ஒண்ணு. ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கலர்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டைரக்டா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. நீங்க நேரடியா போகணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, நான் வேற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே கலந்து தான் உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணா உங்களுக்கு வந்து காட்டிட்டே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து பாத்தீங்கன்னா ஸ்கின் கலர்ல இருக்கு. சாரி ஃபுல்லாவே ஒரு பிரிண்டட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பல்லுல டசல்ஸோட வந்துருது. 995 மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம காட்டன்ல வேற வேற கலெக்ஷன்ஸும் தனித்தனியா இருக்குதுங்க. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதெல்லாமே வந்து green with pink 995 மட்டும்தான். இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸு, ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப சூப்பராகவும் இருக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, 895 மட்டும்தான். கிரீன் வித் பல்லுல டசல்ஸோட வர்ற கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷன்ஸுங்க இது. 895 மட்டும்தான். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் 995. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி போர்ஷன்ல டசல்ஸோட உங்களுக்கு வந்து வருது. உங்களுக்கு பாடி போர்ஷன் வந்து பீச் வித் ப்ளூ கலந்த மாதிரி காம்பினேஷன்ல வருது. ஆனா எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டர் பல்லுவோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ரீசனபிளாவும் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற பிரிண்டட் எல்லாம் எவ்வளவு ஒரு அழகா கொடி டிசைன்ல, அதுவும் பிங்க்குக்கு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூக்கு பிங்க், பீச்சுக்கு பிங்க், அந்த மாதிரி வந்து ஒரு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்கன்னா அது ரொம்ப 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 அழகா இருக்குங்க சாரிக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்க வந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த காட்டன் சேலை எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. இந்த ரேட்டு காட்டுற பாருங்க. இதெல்லாமே பியூர் காட்டன், பல்லுல டசல்ஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. இது பாருங்க, 995 ரூபா. 995 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ. இதெல்லாமே டபுள் சைடு பார்டரோடய உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டு ரீசனபிளா இருக்கு. கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பர்வா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 895 ரூபா. 895 ரூபாய்க்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்.
895 ரூபாய்க்கு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரு, பார்டர்ல பிங்க் ஷேட் வந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, 995. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ ஆரஞ்சு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். ரேட்டு நல்லா அழகா இருக்கு. சாரிக்கு தகுந்த ரேட்டு, சாரி அழகா இருக்கு. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த சாரிக்கு தகுந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க 995. இந்த வீடியோ ஃபுல்லாவே பிலோ 1000க்கு கீழே இருக்கிற காட்டன் சாரி பார்த்துட்டு இருக்கோங்க. அதே மாதிரி இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. டபுள் சைடு உங்களுக்கு வந்து பார்டரோட வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல வந்து உங்களுக்கு வந்து வருது. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இது வீடியோ பாக்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்துகிட்டு தான் இருக்கும். இங்க பாருங்க, இந்த சாண்டில் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். பாக்குறக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ.